திமுக இருக்கின்ற பொழுது குடிபரிச்ச காரணத்துல தான் நாங்க வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுக இருந்த காரணத்தினாலதான் எங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்ப ரெண்டு நாளைக்கு முந்தைய என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்காரு இவரே ஒருங்கிணைக்கின்றவர் அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம் இல்லையே இனிமேல் தான் இருக்கோம் ஏற்கனவே நாங்க பதவியில் பாருங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக முழுமையாகடைபிடிக்கட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கும் எத்தனை எட்டப்பிரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்கிறது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒன்றும் இல்லை வீணா போனது அதை பற்றி பேசி என்ன பிரியாச்சு வேஸ்ட் பேசுறதே வேஸ்ட்

அந்த மூணு இது நாலு வருஷம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ சொல்லிட்டு இருக்கேன் நாலாண்டு காலம் நாலாண்டு தினம் பத்திரிக்கை தான் வருது டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க இதே ச டிடிவி தானே இருக்காரு இன்னைக்கே பார்த்துட்டு இருக்காரு சசிலாமா வரலையே எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல மூணு பேர் தான் வந்தா சொல்றாங்க அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க அது வெளியில் வந்தா தானே நீங்க நீங்க கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது யாரு பேசிட்டு இருந்தாங்க உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க அவகிட்ட பேசுனாங்களா அவகிட்ட பேசுனாங்களா பேசுனாங்களா தவறான கேள்வி கேட்க வேண்டாம் உண்மையான கேள்வி கேளுங்க இப்ப மூணு பேர் மூணு பேர் செய்தியாக சந்திச்சுங்கிறீங்க அது சந்திச்சிருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன் நான் நாங்கள் அதை பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க அது ஏற்கனவே போட திட்டம் தானே இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க அண்ணா திமுகவில் இருக்குன்ற பொழுது குளிபரிச்ச காரணத்தில் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தைய என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்காரு இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு நீ சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறோம்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும் இதெல்லாம் திமுக செயல்படும் நீங்க தாங்க பத்திரிகையில போட்டீங்க அப்படி பத்திரிகை நீங்க பேசக்கூடாது உங்க பத்திரிக்கை செய்து நான் வச்சிருக்கேன் கையில எல்லாம் வச்சிருக்கேன் பத்திரிகை செய்து ஊடக செய்து அவர் என்ன பேசுனா எங்களுக்கு வந்திருக்கு அதன் அடிப்படையில் தான் நான் இந்த கருத்தை சொல்றேன்

துரோகி வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்கிறது உண்மையான இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மணச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ச்சார் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுரலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றனர் அது ஒன்னு இல்லை வீணா போனது அதை பத்தி பேசி என்ன பிரியாச்சு பேசுறதே வேஸ்ட்

பத்து ஆண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்க்கட்சியை வந்து அமர்ந்து இருக்கிறோம் ரெண்டாயிரத்து இருபத்தொண்ணில் எழுபத்தஞ்சி இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்றிருக்குது அப்படி இருக்கும்போது வேணுமெனே திட்டமிட்டு அவ்வளோ ஒரு செய்தி நீங்க பிறப்பிட்டு இருக்கிறீங்க அதுதான் ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினில் எங்கே வந்தது எத்தனை தேன்களை தோல்வி விட்டுறாங்க அதை பத்தி ஏதோ ஊடகம் எதாவது உலா வைக்கிறீங்களா பத்திரிக்கையாக போடுறீங்களா ஆளுங்கச்சா இருக்கும் போது அண்ணா திமுக விட்றணும்

மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிக்கிட்டோம் நான் அப்போ ஜெயித்தேன் அப்போது அண்ணா திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதிலும் ஆயிரத்தி இருபது ஓட்டில் தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற தான் அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க பயிர் செழித்து வர வேண்டும் என்றால் அதற்கிட கலைகளை எடுக்க வேண்டும் கலையில் எடுக்கப்பட்டது பயிர் செழித்து வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் சார் நீ அதெல்லாம் யோசியா சார் அதெல்லாம் அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் வரும் எந்த நேரத்துல எப்படி வருமோ அது வரும் எந்த கேள்வியோ அதை கேள்வி இப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டேரெக்டா கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் எங்கே சார் இறந்தவரையிலே இருக்கிறாங்க என்னுடைய செ என்னுடைய எடப்பாடி சட்டமுட தொழிலை ஐயாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே இறந்தவருக்குறாங்க எடுக்கவே இல்லை பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் எடுக்கவே இல்லை அது இப்போ பாருங்க இப்போ பத்தாயிரம் கரூரில் நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு முறையாக தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் எதுவுமே இல்லை நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடியோட பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகரில் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம் இப்போ டி நகரில் நம்முடைய தலைமை நீதிபதி வரும்போது தேர்தல் ஆண்டு கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதித்து யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியல் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற

வழக்கில்ல நீதிமன்ற உச்ச நீதிமன்ற சொல்ல இது தவறான கருத்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய கழகத்தினுடைய டூ அந்த பட்டியலை அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம் அந்த அதிகாரிட்டு இல்லையா அவைதான ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் தான் அதிகாரிகள் அவருடைய எல்லா நிதும் இருக்குது அதே மாநகராட்சியில் எல்லாம் இருக்குது நகராட்சியில் இருக்குது அதை வச்சு யார் இருந்தாலும் தாழமாக கண்டுபிடிக்கலாமே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்ன ஒரு ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு இருக்குது இப்போ தேர்தல் நடக்கும்போது சிலிப்பு கொடுக்க போறாங்க மூணு நாள் சிலிப் கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட நீ ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போவாங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனை பாருங்க இதை உண்மையான வாக்காள தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேண்டும் என்றே திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சி எல்லாம் சால்ரா போடுது என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல நீங்க சொல்லுங்க நாங்களும் எடுத்துக்கிறோம் ஆமா உண்மையான அரசாங்கமாக இருந்தால் நேர்மையான அரசாங்கமாக இருந்தா ஈடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் வந்து வழக்கு பதிவு செய்யணும் ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது எதிர்க்கட்சி மீது வழக்கு போடுவாங்க ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க என்ன வழக்கு டெண்டர் கேன்சல் ஆகிட்டுது அந்த நிதியும் கேன்சல் ஆகிட்டுது அதில் நானூறு கோடி ஊழல் எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உடல் வங்கி டெண்டர் அந்த உடல் வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்டாங்க பார்த்தீங்களா அதுல நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தில் நேர்மை பார்க்க முடியுமா ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் இன்றைக்கு ஈடி வந்து நேர்மையாக தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிக்கை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து செய்தி வச்சு நான் சொல்றேன் ஆக வலைதளையும் வந்து செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிதல இது முறைகேடு நடைபெற தெரியுது இதை மாதிரி வழக்கு தொடங்குன்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கைன்னு பொறுத்திருக்கு ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயும் நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் உள்ள வச்சிருக்கிறாங்க ஆக இன்றைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி இதெல்லாம் இதையெல்லாம் பிரிக்கிறதுல ஊழல் நடந்த சொன்னால் அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயர்லாம் மாத்தினாங்க ஆக அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதை கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டு என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அமித்ஷா நல்லா புரிஞ்சுக்கிங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இன்னைக்கு ஜனதா கூட்டணி அமைச்சிருக்குது இன்றைக்கி ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிவிக்கிற ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நான் கூட்டணி அமைச்சிருவோம் ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற போதில் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நான் தேமுகதான் கூட்டணி இப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தால் அமைச்சோம் அந்த அமைச்சம் இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டுக் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய அவர்களும் செல்ல முடியும் கூட்டணியினுடைய கொள்கை அடிப்படையில் அவர் செயல்படுத்த முடியும் அதை தனியாக அந்த கட்சி இது செயல்படுத்த முடியாது எந்த கருத்தை சொல்ல முடியாது இப்ப அப்படித்தான திமுக திமுக தலைமையில இந்த கூட்டணி கட்சிகள் வாய் திறந்திருக்குதா டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதி இருக்குது அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா முடியாது ஏன்னா கூட்டணியில் அங்கம் வச்சுட்டாங்க தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னால் வாக்கு பாய்ச்சிடும் அதனால அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்வு வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் இப்போதும் சொல்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் அண்ணா திமுக தனி பெரும் ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம் அதாவது நாங்கள் நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடக நம்பர்களும் பத்திரிகை நேரத்தில் கேட்குறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யோகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு அல்ல அதோட ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு வாரமா இருந்தாங்க குமரா வளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டது அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கூட தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேற கட்சி காட்டல அப்பவும் அவர் கட்சிகளாக இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட அண்ணா தான் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை